வணக்கம், மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். என்னடா இந்த ட்ரெஸ்ஸு எங்கேருந்து வரேன்னு பார்க்குறீங்களா? ஷூட்டிங் ஸ்பாட்டு, ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு வீடியோ பண்ணிடலான்னு. ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எந்த தொழில் செய்கிறோன்றது முக்கியம் இல்லை, அது எப்படி செய்கிறோன்றது தான் முக்கியம். எந்த தொழில் செய்யும் போதும் எந்த வேலையில் பிஸியாக இருந்தாலும் நம்ம ஏசப்பாக்குன்னு தனியாக நேரத்தை ஒதுக்கிடணும். இந்த வீடியோ பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிங்டம் ஒர்க் அது பாட்டு தானாக போயிட்டே இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, அன்பு, சாக்ரிஃபைஸ், இதெல்லாம் மனுஷங்கக்குள்ளே இருக்கா இல்லையா? வீடியோக்குள்ளே போயிட்டே பேசுவோம் வாங்க. இப்போ நம்ம அப்பா அம்மா நம்மளுக்காக தியாகம் பண்ணுவாங்க. என் அப்பா அம்மாலாம் எனக்காக எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. நான் எவ்வளோ தப்பு செஞ்சாலும் என்னை வந்து தண்டிக்காமல் கண்டித்து எனக்காக நிறைய தியாகங்களை பண்ணி நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து, அப்படிதான் உங்கள் அப்பா அம்மாவும் அப்படிதான், எல்லார் அப்பா அம்மாவும் அப்படிதான். அதே மாதிரி இப்போ நான் என் மகளுக்காக தியாகம் பண்ணுவேன், என் மனைவிக்காக தியாகம் பண்ணுவேன், என் மனைவி என் மகளுக்காக தியாகம் பண்ணுவா, எனக்காக தியாகம் பண்ணுவா. இதெல்லாம் ஏன் பண்ணுறேன்னா, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் மேலே வச்சுருக்க அன்பு, அன்பு இருந்தால் கண்டிப்பாக அங்கே தியாகம் இருக்கும். இப்போ இதெல்லாம் ஏன் சொல்கிறதான்னு யோசிக்கிறீங்க, ஆங்கிளை மாற்றி சொல்கிறவாங்க.
ஸோ நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி நான் எந்த ரிலீஜனையும் இதில் வந்து தனிப்பட்டுலாம் சொல்லலை. We respect God, நம்ம கடவுளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம். ஆனால் அந்த கடவுள் பதிலுக்கு நம்மளுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரா? இதுதான் என்னோடய கேள்வி. நீங்கள் பழைய ஏற்பாடு எடுத்தால் கூட பழைய ஏற்பாட்டின் தேவன் இயேசு கிடையாது. இயேசு வந்து பழைய ஏற்பாட்டில் இருக்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா பழைய ஏற்பாட்டில் பயம் மட்டும்தான் இருக்கும், ஆனால் புது ஏற்பாட்டில் மட்டும்தான் அன்பு. ஒருத்தர் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணால் நம்ம வீட்டு வாசலில் அவங்கள வெயிட் பண்ண வைப்போமா? வந்துட்டாங்க நான் ஓடி போய் பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி தான் இயேசு. நீங்கள் மணிக்கணக்காக க்யூவில் போய் நின்றுக்கிட்டு ஸ்பெஷலாக ஸ்பெஷல் க என்ட்ரிக்கு காசு கொடுத்துக்கிட்டு இத்தனை நேரம் அவ்வளோ நேரம் வந்து தன்னைத்தானே வருத்திக்கிட்டுலாம் போய் அவரை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் இயேசுவேன்னு கூப்பிட்டீங்கன்னா எந்த இடத்துல இருந்தாலும் அவர் வந்து உங்களை தேடி வருவார். ஏன்னா he loves you and he respects you. உங்கள்கிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்கல அவர். அவர் வந்து எதுக்கு சுவிசேஷத்தை வந்து இலவசமாக சொல்லுங்கள், நீங்கள் இலவசமாக பெற்றீங்க, எல்லாம் இலவச இலவசம் தான் பேசிகிட்டு இருக்காரு. பட் இன்றைக்கி இருக்கிற சில சில இல்லை பல கிறிஸ்டியன்ஸ் அதை வந்து பணமாக்கிட்டு இருக்காங்க. So he's a God who respects you. கடவுளுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்குறோம், ஆனால் நமக்கு கொடு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு கடவுள் தான், ஒரே கடவுள் தான் இயேசு. இப்போது நான் ஒரு ஷூட்டிங்கில் நடிக்கிறனால நான் இந்த காஸ்டியூம்லாம் போடணும், இந்த கயிறு இதெல்லாம் கட்டணும். ஸோ இதை வச்சு இந்த கயிறு கட்டிட்டு இவர் எப்படி இந்த மாதிரிலாம் வீடியோ பண்ணுறாருன்னா, இது வந்து தொழில், ஓகேவா? ரெண்டாவது, நீங்கள் முதல்ல நடிப்பை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சுவிசேஷத்தை பற்றி பேசுங்கன்னு யாராவது சொன்னாங்கன்னா அப்படி பேசுகிறவங்க பேச்சை நான் கேட்க மாட்டேன். உங்களுக்கு வேணால் அந்த மாதிரி வந்து நடிகர்லாம் கெட்டவங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்கலாம். சத்தியமாக அப்படி கிடையாது. இயேசு எல்லாத்தையும் நேசிக்கிறாரு. இது என்னோடய தொழில், புரியுதா? இதை வச்சு இந்த தொழில் செஞ்சுக்கிட்டே நான் என்ன இயேசுக்கா செய்கிறேன்றதான் நான் பார்க்குறேன். இயேசு அப்படி தான் பார்க்குறாரு. ஸோ வெறியும் வெறும் குறையே கண்டுபிடிக்கிறதோட ஆவி வந்து சாத்தானோட ஆவி. ஸோ அப்படி சொல்கிறவங்கள நான் அந்த லிஸ்ட்டில் தான் சேர்ப்பேன். ஸோ நிறைய பேர் அப்படி சொல்கிறதில்ல, நிறைய பேருக்கு புரியுது. அதனால் இப்போ நான் பைபிள் ஸ்டோரின்னு ஒன்று எடுத்தோன்னா நான் வந்து வெறும் ஜீசஸ் கேரக்டர் தான் நடிக்கணும்னு அவ- ஆசைப்பட முடியாது. பைபிள் ஸ்டோரின்னு ஒரு படமாக எடுத்தாங்கன்னா அதில் சாத்தானவும் ஒருத்தன் நடித்து தான் ஆகணும். அதுக்கு அவன் சாத்தான் ஆகிட மாட்டான், ஓகேவா? அது அதில் வந்து இயேசுவை வந்து ச சாட்டையில் அடிக்கிற மாதிரி ஒருத்தன் நடிக்கணும்னா அவனும் நடித்து தான் ஆகணும். எல்லாம் நல்லவங்களாவே நடிக்க முடியாது. ஸோ இது வந்து ஆக்டிங் ப்ரொஃபஷன் தான். உங்ககிட்ட கேமராக்கு முன்னாடி நடிக்கிற தப்பு கிடையாது. உங்கள் முன்னாடி நடித்து உங்ககிட்ட காணிக்கை வாங்கி ஏமாத்தினா தான் தப்பு. அதை நான் பண்ணல, சரிங்களா? சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இயேசுசாமி, நீ வந்து மதம் மாறு, நீ வந்து கிறிஸ்துவத்தை பரப்பு, எனக்காக தியாகம் பண்ணு, எனக்காக கலெக்ஷன் பண்ணு, எனக்காக பெருசு பெருசாக மெகா சர்ச்சு கட்டு, அங்கே டோட்டலாக டொனேஷன் வாங்கு, இல்லைன்னா வந்து நீ வேண்டுதல் பண்ணு, நீ வந்து அதை பண்ணு இதை பண்ணு, அதெல்லாம் எதுவுமே அவர் சொல்லலை. அவர் சொல்கிறதுல ரொம்ப சிம்பிள். ஏழைங்களுக்கு உதவுங்க, இல்லாதவங்களுக்கு கொடுங்க, அடுத்தவங்களுக்காக ப்ரே பண்ணுங்க, உங்களை நேசிக்கிற மாதிரி மற்றவங்களை நேசிங்க, உங்கள் எதிரிங்களை மன்னிங்க, இதை தான் சொல்கிறாரு. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மற்றதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம். நம்ம இயேசுவோட வார்த்தையோ இயேசு என்ன சொன்னாரோ அவரோட பாசத்தையோ அவர் அன்பையோ தான் பரப்பணுமே தவிர கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்கு நம்ம ஆள் கிடையாது. அது ரிலிஜன். ரிலிஜன் எங்கேயாவது இயேசு வந்து ரிலிஜனை பரப்புனாரு இருக்கா? கிடையாது. அது இன்னைக்கு வந்து ஒரு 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 பிஸ்னஸ் ஆயிடுச்சு. அது அது வந்து ஒரு இதாயிடுச்சு. பட் இதெல்லாம் பண்ணாம நமக்காக உண்மையான சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காருன்னா ஏன்? அவர் நம்மளோட அப்பா, நம்ம நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் அவர் ரத்தத்தை சிந்திருக்காரு, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு. அந்த சாக்ரிஃபைஸ்க்கு காரணம் அவர் நம்ம மேல வச்சிருக்க அன்பு. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டா போதும். இதெல்லாம் ஏசப்பா எதுக்காக நம்மளுக்கு பண்ணாரு? Simple. Jesus loves you and I love you.